ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஜெயிலர் 2 படத்தோட அந்த ஷூட்டிங் பார்த்திங்கன்னா வந்து கேரளா மாநிலம் அட்டப்பாடி மலைத்தொடரில் வந்து நடந்துகிட்ருக்கு. அங்கே வந்து ரஜினி சார் வந்து ஒரு ஹில்ஸ் ரிசார்ட்டில் வந்து தங்கியிருக்காரு. அந்த ஹில்ஸ் ரிசார்ட்டுக்கு வந்து அவரை வந்து வரவேற்கும் போது அவருக்கு வந்து சிறப்பான வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து எங்கே சென்றாலும் வந்து அவருக்கு வந்து சிறப்பு தான். ஓகேங்களா? அங்கே வந்து போடப்பட்ட அந்த செட்டில் தான் வந்து இப்போ வந்து படப்பிடிப்பு வந்து நடந்துகிட்ருக்கு. ரஜினி சார் வந்து எங்கே போனாலும் அவருக்கு வந்து செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி வேறு லெவல் வந்து அவருக்கு வந்து வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. அங்கே இருக்கிற அந்த ஹில்ஸ் ரிசார்ட்டோட அந்த டஸ்கர் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசார்ட்டில் தான் வந்து ரஜினி சார் வந்து தங்கியிருக்காரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஜெயிலர் 2 படத்தோட ஷூட்டிங்கும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கிற அந்த டஸ்கர் ஹில்ஸ் ரிசார்ட்டோட அந்த ஓனர்ஸு மற்றும் அந்த உறுப்பினர்கள். ஓகேங்களா? இப்போ அந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவர் வந்து ரஜினி சார் காரை விட்டு இறங்குறாரு. இறங்கினோன்னா அவருக்கு வந்து ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கேரளா பாரம்பரிய முறைப்படி வந்து அழகாக வந்து அவரை வந்து வரவேற்கிறாங்க. ஒரு மாலை மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த மாலை வந்து ரஜினி சாருக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி கீழே உள்ள கமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அட்டப்பாடி மலைத்தொடர் தான் வந்து இப்போ ஷூட் போயிட்டுருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு ஜெயிலர் 2 ஷூட்டிங்கு. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் வந்து என்ன அப்டேட்ஸ் அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சூப்பரான ஒரு அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் வர்றோம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் பண்ணலாம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தயவு செஞ்சு கொடுக்க வேணாம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். Thank you.